NextGen Astro நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் எப்படிப்பட்ட பலன்களை பனிரெண்டு ராசிக்காரர்கள், மேஷம் முதல் மீனம் ராசிக்காரர்கள் எல்லாருக்குமே எந்த மாதிரியான பலன்களை தரும் அப்படிங்கிறத பார்த்துடலாம். அதற்கு முன்பாக ஒரு சின்ன ஒரு தெளிவுரையாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆவணி மாதம் என்ன என்ன கிரகங்கள் எப்படிப்பட்ட நிலைமையில இருக்குது அப்படிங்கிறது மிக முக்கியம் இல்லையா? பொதுவாகவே இந்த தமிழ் மாதத்தில் சூரியனுடைய இயக்கத்தை வச்சு தான் தமிழ் மாதங்கள் ஆரம்பிக்கின்றன. ஒவ்வொரு மாதமும் சூரியன் ஒவ்வொரு அமைப்புகளில் இருப்பார். இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜோதிடத்தின் நாயகனான தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கின்ற மிகப்பெரிய உயர்நிலை அமைப்போடு அவர் சிம்மத்திலேயே வலுவாக இருப்பார். இது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு நிலைமை. அதை போலவே சூரியனுக்கு பதினொன்றில், அதாவது குரு மிதுனத்தில் இருக்க, சனி அங்கே மீனத்தில் இருக்க, சுக்கிரனுடைய புதனுடைய இயக்கங்கள் கடகத்திலும் சிம்மத்திலும் மாறி இருக்கக்கூடிய அமைப்புகள் இதில் ஒரு பெரிய விஷயம். அதே போலவே இன்னொன்னையும் சொல்லிடணும், கன்னியில வந்து செவ்வாய் இருப்பது அது ஒரு ஒரு சுபமான ஒரு நல்ல நிலைமை. ஆக புதனுடைய வீடுகளில் அனைத்து ரெண்டு கிரகங்களும் குருவும் செவ்வாயும் இருக்கிற இருக்கிற ஒரு அமைப்பு. கடகத்திலும் மக கடகத்திலும் சிம்மத்திலும் சூரியன் புதன் சுக்கிரன் ஆகிய இந்த கிரகங்கள் இருப்பது ஒரு நிலையில நல்ல ஒரு அமைப்பு. கும்பத்தில் இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்க்கிறார் என்பதும் பெரிய வகையில் நல்ல மாற்றங்களை கொடுக்கக்கூடிய நிலைமை. இப்பொழுது பனிரெண்டு ராசிக்காரர்கள், மீனம் முதல் மேஷம் வரையிலான பனிரெண்டு ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்ன பலன்களை தரும் என்பதை பார்க்கலாம். ரிஷபம், ரிஷபராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய ராசிநாதன் சுக்கிரன் அதற்கு பிறகு மூன்றாம் இடத்துல மாதத்தின் பெரும்பகுதி நாட்களில் இருக்கிறார். இது ஒரு மிக பெரிய ஒரு நல்ல அமைப்பு. மூன்றாம் இடத்தில் ராசிநாதன் இருக்க பதினோராம் இடத்தில் சனி இருப்பது மிகப்பெரிய ஒரு நல்ல அமைப்பு. அதே மாதிரி இன்னொன்று, ரெண்டாம் இடத்துலேயே குரு தனலாபம் அப்படிங்கிற அமைப்பை சொல்றார். அப்போ இந்த ரெண்டாம் இடத்துல குரு இருக்கிறதுனால ஆவணி மாதம் என்ன நடக்கும்? நல்ல இதுவரைக்கும் இருந்து வந்த பணவரவிற்கான தடைகள் போன்றவைகள் விலகக்கூடிய அமைப்புகள் இப்போது உண்டு. மாதம் முழுவதும் இந்த மாதத்தின் நாயகனாகிய சூரியன் ஆட்சியாக நான்காம் இடத்தில் இருப்பது வீட்டு கனவுகள் பலிக்காதவங்க, ஏங்க ஒரு சொந்த வீடு வாங்கணும்னு ரொம்ப நாளாக நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, காசு இருக்குது, அது இருக்குது, இது வருது, அது வருது, இது போகுது, ஆனால் ஒரு சொந்த வீடு தான் வாங்க முடியல. ஏற்கனவே இருக்கிற வீடை மாற்றலாம்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், வாடகை வீடு, சொந்த வீடு தான் வாங்க முடியாது, அட்லீஸ்ட் ஒத்திக்கு போகணும், லீஸுக்கு போகணும் அப்படின்ற மாதிரி ஒரு முயற்சி பண்ணுறேன், அதுவும் நடக்கலை. அல்லது டூ வீலர் தான் வச்சுருக்கிறேன், கார் வாங்கணும்னு நினைக்கிறேன், பழைய ஓட்ட உடசல் டூ வீலர் வச்சுருக்கிறேன், அதை தூக்கி போட்டுட்டு புது வண்டி வாங்கலாம்னு நினைக்கிறேன். இது எல்லாமே இந்த மாதிரியான ஒரு இதில் எப்போ வாங்குறது, ஏது வாங்குறது, அதற்கான ச இந்த அமைப்புகள்லாம் வரலையே என்று நினைத்து கொண்டிருந்தவர்கள் எல்லோருக்குமே நல்ல புதிய வாகனம், நல்ல வீடு போன்றவைகள் அமையக்கூடிய அமைப்பு இந்த ஆவணி மாதம் முழுவதுமே ரிஷபராசிக்காரர்களுக்கு நான்காம் அதிபதியான சூரியன் நான்காம் வீட்டிலேயே ஆட்சியாக இருக்கின்ற அமைப்பில் கண்டிப்பாக அமையும். இன்னும் ஒன்றையும் சொல்லணும், அம்மா மேலே வருத்தப்பட்டிருந்தவங்களுக்கு இந்த தடவை வந்து ஒரு பெரிய மாறுதல் கண்டிப்பாக இருக்கும். தாய் என்கின்ற தெய்வத்திடமிருந்து சா நல்ல ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அமைப்பு. போன மாதம் வரைக்கும் நம்மளுக்கு வந்து அப்படி இல்லை இப்படி இல்லை, நீ சரியில்லை, நான் உனக்கு செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்த அம்மா வந்து நம்முடைய நிலைமையை பார்த்து மனமிறங்கி பரவாயில்ல இந்த குழந்தை கேட்குறதையும் செய்யலாம் என்கின்ற மாதிரியான சில சூழல்கள் இப்போது அப்படியே அத்தனையும் ரிஷபராசிக்காரர்களுக்கு. ஏற்கனவே ரிஷபராசிக்காரங்க அம்மானா கண்ணில் தண்ணி வந்துடும். அந்த அளவிற்கு தாய் மீது பாசமும் பக்தியும் கொண்டவர்களாக இருக்கக்கூடிய அத்தனை ரிஷபராசிக்காரர்களுக்கும் தாயின் ஆதரவுகள் கிடைக்கக்கூடிய அதி அற்புதமான நன்மைகள் இருக்கக்கூடிய ஒரு சுபமான மாதமாகவே இந்த மாதம் அமைஞ்சிருக்குங்க. ஏதாவது நெகட்டிவ் இருக்குதுங்களா? சாதகமாகவே சொல்கிறீங்களே, பத்தில் குருவின் பார்வையில் தான் ராகு இருக்கிறார். இருந்தாலும் அந்நிய இன மத மொழி பேசுகின்றவர்களின் மூலமாக வேலை தொழில் போன்றவைகளில் கொஞ்சம் கொஞ்சம் சிக்கல்கள் வருங்க. அதை விட இன்னும் ஒன்று, வெளிநாடு வெளிமாநிலம் ஏற்றுமதி இறக்குமதி இந்த மாதிரியான விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணுங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழில் பண்ணுறவங்க யாரையும் நம்பாமல் பண விஷயத்தில் ஒன்று இப்போ அனுப்புங்க, நான் அப்புறமா காசு கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த மாதிரியான விஷயங்களில் பண விவகாரங்களில் தான் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வேலைக்காரர்கள் உதவியாளர்கள் போன்றவர்களையும் ஒரு அளவிற்கு தாங்க நம்பணும். மிக முக்கியமாக தனித்து ஒரு பணம் கொடுத்து விடுறது, அதிகமான தொகையை வந்து அவங்கள கையாள விடுறது, இந்த மாதிரியான விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய, மற்ற எதிலும் நெகட்டிவ் எதுவும் இல்லாத நல்ல மாதமாகவே அமைந்திருக்குதுங்க ரிஷபராசிக்காரர்கள் எல்லோருக்கும் இந்த மாதம்.